அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாதத்தின் முதல் நாள், அதாவது மார்ச் மாதத்தின் முதல் நாள், அதுவும் நமக்கு வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்போவுமே வருடத்தின் முதல் நாள், தமிழ் மாதத்தின் முதல் நாள், ஆங்கில மாதத்தின் முதல் நாள், இப்படி முதல் நாள் அப்படிங்கும்போது நம்ம எந்த விஷயம் செய்ய வரோமோ அது வந்து அப்படியே தொடர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த முதல் தேதியில சில மங்கள பொருட்கள் வாங்குறது, சில நல்ல விஷயங்கள் பண்ணுறது, இதெல்லாம் வந்துட்டு நம்ம முன்னோர்கள் ரெகுலராக வந்துட்டு செஞ்சுட்டே இருந்தாங்க. இது குறித்து இன்று வெள்ளிக்கிழமை நாள் முதல் தேதி வந்திருக்கிறதுனால முக்கியமான பொருட்கள் 3 வாங்கணுங்கிறது குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அது வந்து இந்த வெள்ளிக்கிழமை முடிவதுக்குள்ளே நீங்கள் எப்போ வாங்கினீங்கனாலும் சரி நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் பீரோவில் அந்த பணம் வைக்கும் இடத்துல ஒரு தண்ணீரை வந்து தெளிக்க சொல்லியிருந்தேன். அதாவது வீடு முழுவதும் தெளிங்க, பீரோலையும் லைட்டாக வந்து தெளிங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் அந்த வீடியோவில் வந்து இருக்கும், பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. நல்ல பண வரவில் ஒரு மாற்றம் உண்டாகும். இந்த பதிவில் இந்த நாளுக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு, அதனால் அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு தேய்பிறை சஷ்டி வருதுங்க. தேய்பிறை சஷ்டி அப்படின்னாவே நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்த நாள்னு பார்க்கும்போது இந்த சஷ்டி திதியை வந்து சொல்லலாங்க. எப்போவுமே 2 முறை வந்து சஷ்டி திதி வரும், வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னுட்டு. வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் குழந்தை வரம் வேண்டும்னு சொல்லி வேண்டிக்கலாம். தேய்பிறை சஷ்டியில் இதையவே வந்து நீங்கள் வேற மாதிரி வேண்டிக்கலாம். அதாவது குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன், அதனால சீக்கிரம் குழந்தை பாக்கியத்தை தாங்க அப்படிங்கிற மாதிரி உங்கள் கவலைகளையும் முன்னிறுத்தி அதற்கான தீர்வையும் நீங்கள் கேட்டு வேண்டிக்கலாம். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த இந்த நாளானது நமக்கு மாதத்தின் முதல் தேதியே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாங்க. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறது அதை விட சிறப்பு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பீஜ மந்திரம் வந்து சொல்லித்தரேன். அதாவது இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே உங்களுடைய பிரச்சனை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு முருகப்பெருமானே நேரில் வருவார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லித்தர போகிறேங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தலாம். இதை வந்து நீங்கள் ஒரு பேப்பர்லேயோ இல்லை வெற்றிலையிலையோ எழுதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ வெற்றிலையில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இதுக்குன்னு தனியாக ஏதோ குங்கும பேஸ்ட்டு, மஞ்சள் பேஸ்ட்டுன்ட்டு கூட ரெடி பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. ஏன்னா சில வீடியோக்களில் வந்து நான் அது மாதிரி பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவேன்.
இதுக்கு வந்துட்டு நீங்கள் நீல நிற பேனா, பச்சை நிற பேனா, சிவப்பு நிற பேனான்னு ஏதாவது ஒன்று எடுத்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் வெற்றிலையில் எழுதி அதன் பிறகு அந்த வெற்றிலையை நீங்கள் மடித்து உங்களோட பேக்கெட்டில் எப்பவுமே வச்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானே உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி அர்த்தம். அதே போல் பேப்பரில் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருந்தால் 36 முறை நீங்கள் இந்த மந்திரத்தை எழுதி இதை வந்து நீங்கள் உங்களோட சட்டைப்பையில் வச்சுட்டே இருக்கிறது, இல்லை வீட்டு பீரோவில் வைக்கிறது, இது மாதிரி பண்ணிக்கிட்டீங்கனாலும் எப்போதுமே ஒரு கவசம் போல் இந்த மந்திரம் வந்து உங்களை காப்பாற்றும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் உடனடியாக உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மந்திரத்தை வந்துட்டு பயன்படுத்துங்க. இப்படி 36 முறை நீங்கள் எழுதும் போதே உங்களுக்கு வந்து இது மனப்பாடமே ஆகிடும். அதன் பிறகு நீங்கள் பேப்பரில் வச்சுட்டு இருக்கணுன்ட்டு கூட கிடையாது. எப்போவெல்லாம் என்னென்ன பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் வந்துட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னாவே போதும், ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த மயிலேறி வரும் முருகன் நமக்கு வந்து உதவி செய்வார். இந்த மந்திரத்தை எழுதுவதற்கும் சொல்வதற்கும் முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் பூஜை அறையில் முருகப்பெருமான் படம் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. செவ்வரளிப்பூ இல்லைன்னா மஞ்சள் நிற சாமந்தி இது போல் வந்துட்டு மலர்களால் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். பொட்டு அப்படின்னு பார்க்கும்போது சந்தனம் குங்குமம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா மஞ்சளை வைக்கிறதை காட்டிலும் சந்தனம் வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நிவேதனம்னு பார்க்கும்போது எலுமிச்சை சாதம் வந்து செய்யலாம். இப்போ எங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ, ஏதாவது 2 வாழைப்பழம் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது பழ வகைகள் வச்சுருக்கீங்கன்னா அதை கூட நீங்கள் ஏதாவது ஒன்றை வச்சு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். அதுவும் செவ்வாய் வெள்ளி நாளில் நீங்கள் நெய் தீபமாக ஏற்றி வச்சு வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை நாள் முழுமையுமே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் மாலை 6 மணிக்கு மேலே செய்யும்போது ஒரே கல்ல 2 மங்கான்னு சொல்கிற மாதிரி நீங்கள் மாலை நேரத்தில் இதை செய்யும்போது உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளும் கிடைக்கும், மகாலட்சுமி தாயாரின் அருளும் கிடைக்கும். அதனால நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து செஞ்சுக்கோங்க. என்ன மந்திரம் அப்படின்னு வந்துட்டு நான் உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்துட்டு கொடுக்குறேன். அதே சமயத்தில் நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. இது சொல்கிறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு தடுமாற்றமாக இருக்கும். ஆனால் 2-3 முறை சொல்லும்போது இது உங்களுக்கு நல்லாவே வந்து மனசுலேயே நின்றும். அப்புறம் உங்களுக்கு எப்போவெல்லாம் பிரச்சனை வருதோ அப்போல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி அந்த முருகப்பெருமானை நேரில் வர வச்சு உங்களுடைய பிரச்சனையை வந்து நீங்கள் தீர்த்துக்கலாம். இந்த மந்திரத்தில் வரக்கூடிய இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்கு உரிய பீஜ மந்திரம்ங்க. இது வந்து தனியாக சொல்லும்போதே நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும் போது இப்படி ஒன்றா சேர்ந்து வந்திருக்கிறது நமக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அத்தகைய சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இது வந்து மாதவிடாய் சமயத்தில் சொல்லலாமா செய்யலாமா அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அதாவது நீங்கள் இன்னைக்கு அசைவம் யாரும் செய்ய மாட்டீங்க, சாப்பிட மாட்டீங்க வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால. இருந்தாலும் ஒரு சிலர் அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா, நீங்கள் வந்து அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இந்த மந்திரத்தை சொல்லாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் மாதவிடாய் சமயத்தில் இதை வந்து நாங்கள் பேப்பரில் எழுதலாமா மனதுக்குள்ளே சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சொல்லலாம். ஏன்னா இந்த மாதவிடாய் அப்படிங்கிறது வந்து இந்த மந்திரம் சொல்வதற்கெல்லாம் எந்த ஒரு தடையும் ஏற்படுத்தாது. அதனால இந்த பேப்பரில் வந்துட்டு நீங்கள் தாராளமாக 36 முறை இந்த மந்திரத்தை எழுதலாம், மந்திரத்தை சொல்லலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. ஆனால் அசைவம் சாப்பிட்டுருந்தீங்கன்னா மட்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லக்கூடாது. சரி, இப்படி வெற்றிலையில் எழுதி வச்சது பேப்பரில் எழுதி வச்சது என்ன பண்ணுறீங்கன்னா, பூஜை அறைக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அங்கே வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இதுக்கு மேலும் நம்ம சக்தி கொடுக்கணும் இல்லையா, அதனால வந்துட்டு வழிபாடு செய்யுங்க. அதன் பிறகு நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துட்டு உங்களோட பேக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ எப்பவுமே உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஆஃபீஸ்க்கெல்லாம் போகிறீங்க அப்படிங்கும்போது வெளியில் பெண்கள் போனோம்னாவே நிறைய விதமான பிரச்சனைகள் எல்லாம் வருது இல்லையா, அதனால அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இது எப்பவுமே நம்ம கூடவே வச்சுக்கலாம். அதனால எப்பவும் எந்த பொருள் உங்கள் கூடவே இருக்குமோ அந்த பொருளுக்குள்ள நீங்கள் இதைய வச்சுக்கோங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதிகமாக நம்ம கூட இருக்கிறது மொபைல் தான். இந்த மொபைல் பேக்கில் அந்த கவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவருக்குள்ளே கூட நீங்கள் இதைய வெற்றிலையில வச்சுருந்தாலும் சரி, இல்லை பேப்பரில் வச்சுருந்தாலும் சரி, மடித்து அதுக்கு பின்னாடி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதிகமாக நம்ம பயன்படுத்துகிற பொருளோடு இது இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பவுமே நம்ம கூடவே வந்து இருக்கும். மாதத்தின் முதல் நாளே சகலத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த உங்களுக்கு ஒரு மூலமந்திரத்தை வந்து நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். இது வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை நீங்குவதற்கு, குழந்தையின்மை பிரச்சனை நீங்குவதற்கு, வேலை கிடைப்பதற்கு, திருமண தடையாயிட்டே இருக்குது, அது சீக்கிரம் தடை நீங்கி நல்ல இடத்துல திருமணமாகணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு, சொந்தமாக வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், இப்போ வீடு கட்டுறதுல பாதியிலேயே ஏதோ பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கணும் அப்படின்னுட்டு எதை எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பிரச்சனைகளும் நீங்குவதற்கு இந்த ஒரு மந்திரம் போதும். ஒரு கவசம் போல உங்களுக்கு வேலை செய்யும். நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் ஆகும். நீங்கள் சொல்லி பார்க்கும்போதே வந்துட்டு இதனுடைய பலனை உணர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.